ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி 2020 கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். If L is equal to sin squared of pi divided by 16 minus sin squared of pi divided by 8 and m is equal to cos squared of pi divided by 16 minus sin squared of pi divided by 8, then first option L is equal to minus 1 by 2 root 2 plus 1 by 2 cos of pi divided by 8. Option B, m is equal to 1 by 2 root 2 plus 1 by 2 cos of pi divided by 8. Option C, m is equal to 1 by 4 root 2 plus 1 by 4 cos of pi divided by 8. Option D, L is equal to 1 by 4 root 2 minus 1 by 4 into cos of pi divided by 8 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டையும் வச்சு இந்த ஆப்ஷனில் எது கரெக்டானது அப்படின்றது பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதே தான் தமிழில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 11th ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வருது, அதே முக்கோணவியல் சாப்டரில் வருது. ஓகேங்களா? இதில் என்ன டாபிக் அப்படின்னா TRIGNOMETRIC IDENTITIES அப்படின்ற டாப்பிக்கை யூஸ் பண்ண போகிறோம். இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். 11th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வந்து மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன முற்றொருமைகள் அப்படின்றது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா cos 2 theta equal to 2 cos square theta minus 1. அதே cos 2 தீட்டாவை வேறு எப்படி எழுதலாம் அப்படின்னா cos square theta minus sin square theta. மறுபடியும் அதே cos 2 தீட்டாவுக்கு வேறு எப்படி எழுதலாம் அப்படின்னா 1 minus 2 sin square theta அப்படின்றது. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம சம்மை சால்வ் பண்ண போகிறோம். வாங்க கொஸ்டின் பார்ப்போம். கொஸ்டினில் வந்து L கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா M கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, அப்போ இந்த L M கொடுத்துட்டு மறுபடியும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா L கொடுத்துருக்காங்க ரெண்டு டைம், M ரெண்டு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது ஒன்று மட்டும்தான் கரெக்டாக இருக்க முடியும். இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த L கொடுத்துருக்காங்கல்ல, அதை சிம்ப்ளிஃபை பண்ணணும், சுருக்கணும். சரி, அப்போ L கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? Sin squared of pi divide by 16 minus sin squared of pi divide by 8. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா sin pi by 16க்கோ sin pi by 8க்கோ மதிப்பு டைரெக்டாக இல்லை. இப்போ for example sin pi by 4ஓட மதிப்பு என்ன சொல்லுங்கள்? 1/√2. Very good. அதே மாதிரி தான் sin 30 டிகிரிக்கு என்னது? 1/2. அதே மாதிரி sin 90 டிகிரிக்கு 1. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம டைரெக்டாக சொல்லிடலாம். ஸோ அப்போ இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த ரேஞ்சுக்கு கன்வெர்ட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பை பை 16 அப்படின்ட்டு இருக்குது, சைன் ஸ்கொயர் டீட்டா. அப்போ நம்ம இப்போ ஒரு ஐடென்டிட்டிஸ் பார்த்தோம். என்ன அப்படின்னா cos 2 theta equal to sine square டீட்டாவை use பண்ணி ஒரு முக்கோணவியல் முற்றொருமை பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா 1 minus 2 sine square theta. ஓகேங்களா? அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா cos 2 theta equal to cos square theta minus sine square theta. இன்னொன்று என்ன பார்த்துருந்தோம், 2 cos square theta minus 1. இங்கே வந்து இந்த ஐடென்டிட்டியை ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த சைன் ஸ்கொயர் டீட்டாவை யூஸ் பண்ணி. ஸோ அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டீட்டா அப்படின்றது இருக்குது. அது எதுக்கு கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்னா 2 டீட்டாவுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு. இந்த முற்றொருமையிலேருந்து 2 சைன் ஸ்கொயர் டீட்டா என்ன கிடைக்கும்? 1 minus cos 2 theta. ஏன்னா இந்த ப்ளஸ் காஸ் 2 அங்கிட்டு வரும்போது மைனஸ் ஆயிரும். அங்கே உள்ள மைனஸ் 2 சைன் ஸ்கொயர் டீட்டா இங்கே வரும்போது ப்ளஸ் 2 சைன் ஸ்கொயர் டீட்டா ஆயிரும். அப்போ சைன் ஸ்கொயர் டீட்டா என்ன கிடைக்கும்? Equal to 1 by 2 into 1 minus cos 2 theta. ஓகேங்களா? சரி, அப்போ இது 2ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது என்ன வந்துடும்? 2 பை பை 16. அப்போ பை பை 8 ஆயிரும். இது 2 இன்ட்டு பை பை 8 வரும்போது என்ன வந்துடும்? பை பை 4 அப்படின்ற வரும். ஓகேங்களா? சரி, அப்போ எல் ஈக்குவல் டு, அப்போ இந்த முற்றொருமையை பயன்படுத்த போகிறோம். இப்போ என்ன கிடைக்கும்? 1 by 2 into 1 minus cos 2 theta. இங்கே டீட்டாவுக்கு பதிலாக பை பை 16 இருக்குது. அப்போ 2 into pi by 16 minus sine squared of pi by 8 இருக்குது. இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 1 by 2 into 1 minus cos of 2 into pi by 8. ஓகேங்களா? சரி, அப்போ L equal to 1 by 2 into 1 minus, இது வந்து 2 டேபிளால் கேன்சல் பண்ணலாம். 1 இன்ட்டு 2 2, இது 8 இன்ட்டு 2 16. அப்போ 1 minus cos of pi by 8 minus 1 by 2 into 1 minus, இங்கே வந்து நியூமினேட்டரில் 2 இருக்குது, டினாமினேட்டரில் 8 இருக்குது. அப்போ 1 into 2 2, 4 into 2 8. So அப்போ என்ன கிடைக்கும்? Cos pi by 4. Okay, இப்போ ரெண்டுலேயும் என்ன காமனாக இருக்குது? 1 by 2. So 1 by 2 காமனாக வெளியிடுங்க. இப்போ என்ன கிடைக்கும்? 1 by 2 into இங்கே என்ன இருக்குது? 1 minus cos pi by 8. இங்கே 1 by 2 காமனாக வெளியெடுத்தாச்சு. இங்கே மைனஸ் சைன் இருக்குது, இதை உள்ளே மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ என்ன கிடைக்கும்? Minus into 1 minus 1, minus into minus cos pi by 4 என்ன கிடைக்கும்? Plus cos pi by 4.
ஓகே, இப்போ இங்கே ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆயிரும். காஸ் பை பை 4ஓட மதிப்பு என்னது? 1 by root 2. So இங்கே வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? L equal to 1 by 2 into இங்கே வந்து மைனஸ் காஸ் பை பை 8 இருக்குது. Minus cos pi by 8 plus cos pi by 4ஓட மதிப்பு நம்மளுக்கு தெரியும், என்னது? 1 by root 2. So அதை 1 by 2 உள்ள மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இதை ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதிக்கிறோம். அப்போ L equal to 1 by 2 into first positive value first எழுதிக்கிறோம். அப்போ 1 by root 2 minus cos of pi by 8. இப்போ இந்த 1 by 2வை உள்ளே மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ என்ன கிடைக்கும்? L equal to 1 by 2 root 2 minus 1 by 2 cos pi by 8. ஓகேங்களா? சரி, இப்போ ஆப்ஷனுக்கு வருவோம். பாருங்கள், எல்லோட மதிப்பு 1 by 2 root 2 minus 1 by 2 cos of pi divide by 8. First option பாருங்கள், minus 1 by 2 root 2 plus 1 by 2 cos of pi by 8 இருக்குது. ஸோ அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் இல்லை. ஓகேங்களா? சரி, வேறு எங்கே எல் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இங்கே இருக்குது. இங்கே எல்லோட மதிப்பு என்ன கொடுக்குறாங்க? 1 by 4 root 2 minus 1 by 4 cos of pi divide by 8. But நம்மளுக்கு என்ன வேறு ஆன்சர் வந்திருக்கு. ஸோ இதுவும் ஆன்சர் இல்லை. ஸோ அப்போ ஏ ஆப்ஷன் இல்லை, டி ஆப்ஷனும் இல்லை. ஸோ அப்போ பி இருக்கணும், இல்லைன்னா சி இருக்கணும். ஓகேங்களா? சரி, அப்போ எம்மோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். அப்போ எம் கொடுத்துருக்காங்கல்ல, அதை சிம்ப்ளிஃபை பண்ணுவோம். ஓகேவா? சரி, அப்போ m equal to cos squared of pi by 16 minus sin squared of pi by 8. Okay, அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காஸ் ஸ்கொயர் டீட்டா ஃபார்மேஷனில் இருக்குது. அப்போ காஸ் ஸ்கொயர் டீட்டா எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 1 plus cos 2 theta by 2. அதே மாதிரி இது சைன் ஸ்கொயர் டீட்டா ஃபார்மேஷனில் இருக்குது. அப்போ சைன் ஸ்கொயர் டீட்டா எப்படி எழுதிக்கலாம்? 1 minus cos 2 theta by 2 அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பை பை 16 இருக்குது, இங்கேயும் பை பை 16 இருந்திருந்தால் நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா காஸ் 2 டீட்டா ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே பை பை 16 இருக்குது, இங்கே வந்து என்ன இருக்குது? பை பை 8 இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஐடென்டிட்டி யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். ஓகேங்களா? சரி, அப்போ m equal to cos square pi by 16. அப்போ என்ன கிடைக்கும்? 1 by 2 into 1 plus cos of 2 into pi by 16. Next minus sign போட்டாச்சு. இந்த சைன் ஸ்கொயர்ட் ஆஃப் பை by 8க்கு என்ன எழுதிக்கலாம்? 1 by 2 into 1 minus cos of 2 into pi by 8.
ஓகே, அப்போ m equal to என்ன கிடைக்கும்? 1 by 2 into 1 plus இங்கே 2 இருக்குது, இங்கே 16 இருக்குது. ஸோ அப்போ 1 into 2 2, 8 into 2 16. அப்போ cos of pi by 8 minus 1 by 2 into 1 minus நியூமரேட்டரில் 2 இருக்குது, டினாமினேட்டரில் 8 இருக்குது. ஓகேங்களா? அப்போ 1 into 2 2, 4 into 2 8. அப்போ என்ன கிடைக்கும்? Cos pi by 4. சரி, இப்போ இது ரெண்டுலேயும் எது காமனாக இருக்குது பாருங்கள். இங்கே 1 by 2 இருக்குது, இங்கே 1 by 2. So அதை காமனாக வெளியே எடுத்துருவோம். அப்போ என்ன கிடைக்கும்? M equal to 1 by 2 into 1 plus cos of pi by 8. 1 by 2 காமனாக வெளியே எடுத்துட்டோம். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? Minus of 1 minus cos pi by 4 இருக்கும். ஸோ அந்த மைனஸை உள்ளே பெருக்குவோம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Minus 1 plus cos pi by 4. Okay, இங்கே ப்ளஸ் 1 இருக்குது, இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 1 இருக்குது. அப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காஸ் பை பை 8க்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக மதிப்பு இல்லை. ஸோ அதனால் அப்படியே வச்சுக்கிறோம். காஸ் பை பை 4ஓட மதிப்பு நம்மளுக்கு தெரியும், ஏன்னா அது 1 by root 2. அதை மட்டும் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? சரி, காஸ் பை பை 4க்கு பேரில் 1 by root 2 கொடுப்போம். அப்போ எம்மோட மதிப்பு என்ன கிடைக்கும்? அப்போ m equal to 1 by 2 into cos pi by 8 plus 1 by root 2. இப்போ இந்த 1 by 2 உள்ள பெருக்குவோம். இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அப்போ m equal to 1 by 2 cos pi by 8 plus 1 by 2 into root 2. ஓகேங்களா? சரி, இதை பார்ப்போம். எம்மோட வேல்யூ ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஏயும் ஆன்சர் இல்லை, டியும் ஆன்சர் இல்லை அப்படின்னு. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த எம்மோட மதிப்பு பிலையும் செக் பண்ணுவோம், சிலையும் செக் பண்ணுவோம். பார்ப்போம். 1 by 2 cos of pi by 8 plus 1 by 2 into root 2. எம்மோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 1 by 2 into root 2 plus 1 by 2 cos of pi divide by 8ன்னு கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஏ ப்ளஸ் பினாலும் பி ப்ளஸ் ஏனாலும் இங்கே ஒன்று தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ இதே மாற்றி எப்படி எழுதிக்கலாம்? 1 by 2 root 2 plus 1 by 2 cos of pi by 8. So அப்போ நம்மளுக்கு தேவையான ஆன்சர் எது? பி தான் தேவையான ஆன்சர். சி வந்து ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு தேவையான ஆன்சர் என்னது? பி தான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். ஸோ நம்ம இந்த கொஸ்டினில் என்ன ஆன்சர் பார்த்துருந்தோம்? M equal to 1 by 2 root 2 plus 1 by 2 cos of pi divide by 8. B option தான் கரெக்டான ஆப்ஷன். ஓகேங்களா? சரி, இதே மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.